குயிலுன்னு நினைச்சு நானும் கூடு கட்டி கொண்டு வந்தேன், குயிலுமே பாடலையே கூடுருந்து என்ன பண்ண. மயிலுன்னு நினைச்சு நானும் மாடம் கட்டி கொண்டு வந்தேன், மயிலுமே ஆடலையே மாடருந்து என்ன பண்ண.
நான் இன்னும் வாங்கி வந்தேன் வாயை திறந்து கொல்லைக்கலையே.
ஏண்டா நான் எவ்வளவு வருத்தத்தோட பாடிக்கிட்டு இருக்கேன், என்ன நாய் பூனைன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் வருத்தத்துல அரை பாட்டில் காலி ஆயிருச்சே, அப்படி என்ன பாட்டி வருத்தம்?
அந்த ஜெமினிக்குள்ள உன்னை அனுப்ப நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன், அது நீ முடியாது இல்லடா.
ஏன் கேட்டை புட்டி சீல் வச்சிட்டாங்களா?
என்ன விவரம் கெட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கு தான் காக்கா வலிப்பாச்சே, அந்த பொண்ணை உனக்கு எப்படி கட்டி வைக்கிறது?
ஏன் ஊர் உலகம் நம்புனதை நீ நம்பிட்டியே, கேனக்கிருக்கியா இருக்கிய பாட்டி. அவளுக்கு காக்கா வலிப்பும் இல்ல, கொக்கு வலிப்பும் இல்ல. நான் தான் வசியம் வஜ்ரவேலு கிட்ட சூரணத்தை வாங்கி முண்டக்கண்ணங்கையில கொடுத்து கோயில் பிரசாதத்துல வச்சு அவளுக்கு கொடுக்க சொல்லிவிட்டேன். அவ இவ்வளோண்டு சாப்பிடுவான்னு பார்த்தா முழு பழத்தையும் உள்ள விட்டாளா. நடுத்தருவிலேயே விக்கு விக்குன்னு இழுத்துக்கிட்டு படுத்து கிடந்துட்டா. அந்த உடம்புக்கு ஒரு ஒச்சமும் கிடையாது. அவளுக்கு காக்கா வலிப்புன்னு நினைச்சு ஒரு பைய பொண்ணு கேட்க வரமாட்டான். ஆனா நாம கோளாற கேட்போம்ல.
அப்படியா சங்கதி?
ஆமா.
அடங்க அக்கா மக்கா, அடுறா மேலத்தை ஊதுறா நாதசுரத்தை.
இது என்ன கூத்து?
என்ன கர்மம்னே தெரியலையே.
ஏய் நிறுத்துங்கயா, என்னடா இதெல்லாம்?
ஆ, அது பூவு, இது பழம், இது மேளம், இது நாதஸ்வரம், இது பாட்டி, இது என் வேட்டி. இப்ப என்ன அதுக்கு?
சரி வாங்க உள்ள போய் பேசுவோம்.
ஏய் நில்றாங்க. ஏய் கிழவி, என்ன உருப்படாதவங்க எல்லாம் ஒன்னா சேர்த்து கூட்டு வந்திருக்க?
இந்தப்பா, நாங்க ஒண்ணும் சும்மா இல்ல, எங்களுக்கு உரிமை இருக்கு. பொண்ணரிச்சு பொண்ணு கட்டு வந்திருக்கோம்.
இந்த பயலுக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க வந்து பொண்ணு கேக்குற?
ஆ
ஆ, ஒரு மாப்பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்கணுமோ அது எங்களுக்கு கொஞ்சம் ஓவர் அத்தியம் இருக்கு. நீங்க என்ன சவுண்டை கொடுக்குறீங்க அத்தை?
ஏய் விளையாட்டு பையன் சொந்தக்காரன்னு போனா போதுன்னு விட்டா கேன பையன் மாதிரி வந்து கலாட்டா பண்ற. நாங்களே வேதனையில இருக்கோம், கிளம்புங்கடா எல்லாரும், போங்கடா.
நாங்க ஏன் போகணும்? எங்களுக்கு ரெண்டுல ஒரு பதில சொல்லு. என் பேரனுக்கு அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, படிப்பு இல்லையா?
படிப்பு எதுக்கு நோன்ற?
அட நீ சும்மாரா.
ஆ ஆ
நான் சொல்றேன் அவனுக்கு என்ன குறை இருக்குன்னு. வேலை வெட்டி இல்லாதவன், ஊதாரி பையன், குடிகாரன், வீணா போனவன்.
உண்மைதான், கரெக்டு. பாட்டி கூட தான் அடிக்குது. போனா போயிட்டு போறேன் போ.
போதுமா?
ஆ போதும் போதும்.
யானை கட்டி தீனி போடுற வீடுறா அது. என் பொண்ணுக்கு ஒருவேளை சோறு போட முடியுமா உன்னால?
நாங்க இதுக்கு சோறெல்லாம் போடணும்? அதான் டெய்லி யானைக்கே இவ்வளவு பெரிய உருண்டை உருட்டி வைக்கிறீங்கல்ல, அதுல கொஞ்சத்தை நான் தின்னுட்டு மீதியை என் பொண்டாட்டிக்கு ஊட்டி விட மாட்டேனாக்கும். வீட்டோட மாப்பிள்ளையா வீரப்பா இருக்கிறவங்கல்ல நாங்க.
தூ, மானம் கெட்ட பயல, என்ன பேச்சு பேசுறான் பாருங்க. முதல்ல இவனை வெளியே துரத்து விடுங்க.
எங்களை துரத்துறிய காக்கா வழி வந்த மகளை எவன் கட்டுவேன்?
எவனாச்சும் கட்டிடுவானா விட்டுருவானா நானு?
அதானே அப்படி சொல்றேன் சிங்கம்.
ஆ
எல்லாம் இந்த சூனியக்காரி பண்ற வென. இவளை முதல்ல செருப்பு கட்டி அடிக்கணும்.
யார யாரு செருப்ப கழட்டி அடிக்கிறது? ஏய் இங்க நல்லா கேட்டுக்க, என் பாட்டி மேல ஒரு தூசி பட்டா கூட உக்காம இங்க பத்து தடவை உருளும்டா.
ஏய் இதுக்கு மேல பேசினா உன் தலை உருளும், போடா இங்கிருந்து.
அப்பா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
என்னம்மா?
நான் மாமாவே கட்டிக்கிறேன்.
அரசி,
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
நீ சும்மா இருமா. அப்பா, அவங்க சொல்றதுல என்னப்பா தப்பு இருக்கு? வலிப்பு வியாதி வந்தவன்னு என்னை யாருப்பா கல்யாணம் பண்ணிக்குவாங்க? அதையும் மீறி யாராவது என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கை போறாவும் நான் குற்ற உணர்வோடு தான்ப்பா வாழணும். தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன வயசுல இருந்தே எனக்கு மாமா மேல என்ன அறியாமலே விருப்பம் இருந்திருக்குப்பா.
ஆ ம்
ஆமாப்பா, அது இப்பதான் எனக்கே தெரியுதுப்பா. வேற இடத்துல என்ன கட்டி கொடுத்துறாதீங்கப்பா. அம்மாவையும் உங்களையும் பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுப்பா.
ஏய், என்னங்க ஆச்சு இவளுக்கு?
நான் மாமாவே கட்டிக்கிறேன்ப்பா. நான் இங்கதான்ப்பா இருப்பேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா, நான் இங்கே இருக்கேன்.
என்னங்க ஆச்சு இவளுக்கு? பைத்தியக்காரச்சி மாதிரி என்னென்னமோ பேசுறா. இவளா பேசலங்க, இந்த திருட்டு குடும்பம் சூனியம் வச்சு அவன் மனச கலைச்சிருச்சுங்க.
ஆ வச்சாங்க.
பூங்கோத, பொன்னரசி சொல்றதும் சரிதானே?
ஐயோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏ கிழவி, அவருக்கும் சூனியம் வச்சுட்டியா?
ஏய், அவரே ஒத்துக்கிட்டாரு, நீ என்னடி?
வாய மூடு. கொல்ல புறமா வந்த குள்ள பிசாசு.
யார் பிசாசு?
ஏய்
பரபர பரபர அந்த குடும்பத்தை எப்படி நாசம் பண்றிய?
ஏன் ஆறு நாசம் பண்ண?
ஏய் ஏய்,
சாக்கடை சந்தனம் ஒண்ணாகுமாடி?
ஏன் நீ தானே சாக்கடை?
யார்கிட்ட கை நீட்டி பேசுற?
டேய், அப்படிதான் பேசுற, போடா.
ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஏய் பூங்கோத, தோல்ல தூக்கி வச்சு வளர்க்க வேண்டிய வயசுல என் ஒரே பையனை கான்வென்ட்ல படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்.
என்னங்க நீங்க?
என் மகளையும் பிரிய நான் தயாரா இல்ல.
ஐயோ
நான் முடிவு பண்ணிட்டேன். என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை சிங்காரம் தான். வீட்டோட மாப்பிள்ளை இருந்துட்டு போட்டுமே என்ன இப்போ?
அப்படி சொல்லு மாமா.
மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
அது
ஏ ஊண்டுக்கடை பந்தக்கால.
ஐயோ
டேய் அடுறா மூலத்தை.
போடி, உன் தலையெழுத்து அவ்வளவுதான். களவாணி குடும்பத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாளே.
ஏய் இந்த ஏய் இந்த ஏ அஜய், ஏய் இந்த ஏ அஜய். பேராண்டி, சேலஞ்சு சிங்காரம் நிரூபிச்சிட்டு இல்ல.
ம் ம்
ரகுநாத பூபதி, மாப்பிள்ளைக்கு இந்த மோதிரத்தை போடுப்பா. ம்,
போடுப்பா, வாப்பா, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடு, போடு.
ஆ போடு மச்சான், போடுப்பா, போடு, போடுறா.
போடுப்பா, நீ தானே உரிமையான ஆளு, நீ தானே மச்சினே.
ஆ
மலையேற போனாலும் மச்சான் துணை வேணும்ல.
நீ போடுறியா இல்ல இருக்க மோதிரத்தை உருவுறியா? சும்மா தமாசு. எப்படி?
என்ன ரெண்டு பவுன் தேரும்.
ஆ வாங்க வாங்க, ஜமீன் சாப்பாடு நல்லா இருக்கும், சாப்பிட்டு தான் போகணும்.
ஜமீனுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டீங்க.
என்ன மாமாக்குள்ளால எனக்கு போடுறாரு?
ஆ ஆ,
முருகா, பழனி ஆண்டவா, என்னுடைய கனவெல்லாம் நனவாயிருச்சு.
நல்லபடியா முடிச்சு.
ஆ கொடுங்க.
கொடுங்க கொடுங்க.
Thank you.
நூத்தி ஒரு ரூபா மொக்க ராசு எழுதிக்கங்க.
சரி மொக்க.
Happy married life.
Happy happy.
டேய்,
நீ மட்டும் ஒதுக்குற.
சும்மாடா, பிறகு போறேன். கொண்டு போய் அரைமுடி செய்யணும்.
பாட்டி, எனக்கு ஒரு அரைமுடி.
டேய், உனக்கு செய்யணும்னா ஒரு கிலோ தங்கம் வேணும்டா. பதுங்கி இருடா.
வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
இந்தாங்க.
என்னது இது?
என்னுடைய அன்பளிப்பு.
பாட்டி இருந்து சாப்பிட்டு தான். ஏய், என்னடா இது?
இலைய போடுங்க.
இலைய போடுற உன் தலையில போடுவேன். எந்திரிச்சு போயா. குங்குமச்சம்பள கொடுத்துப்புட்டு குழச்சி அடிக்கலான்னு பாக்குறாங்க. கொஞ்சம் அடி வாங்கியிருக்குல்ல. என்ன இதை சொன்னா அது கோவம் வருது?
என்ன சிங்காரம், மீசை இப்படி சின்னதா சுருங்கிருச்சு.
பெருசா இருந்தா இருக்குன்னா அண்ணி, அதான் கொஞ்சம் ஒதுக்கி விட்டேன்.
அன்னைக்கு இப்பவே சரண்டர் ஆரம்பிச்சிட்டியா?
எல்லாரும் ஒரு நாள் ஆவறதானடா.
என்ன சிங்காரம், எல்லா விளையாட்டுலயும் சேலஞ்ச் பண்ணி ஜெயிப்பிய, சீட்டாட்டத்துல ஜெயிச்சு பாரு.
அட போடா, இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட். அத பாப்பனா இத பாப்பனா.
தெரியலன்னா தெரியலன்னு சொல்ற, ஏன்டா பம்முற?
ஏய், என்னடா சிரிக்கிறீங்க? யாரு பம்முறா?
நீதான்டா.
எங்களுக்கு தெரியாத ஆட்டமா போடுற ஆடுற.
உட்காரு.
ஏப்பா, உனக்கு தான் சீட்டாட்டம் பழக்கமே இல்லையே, எதுக்கு போய் சிக்கிற?
ஏய், எனக்கு முதராத்திரி கூட தான் பழக்கமே இல்லை. இந்த போகலையா, தண்ணிக்குள்ள தப்புனா தாண்டி நீச்ச கத்துக்க முடியும். விடுறா, என்னன்னு பாத்துருவோம். ஏய் போடுங்கடா. என்னடா வச்சு சாப்பிட்டியா கல்யாண வீட்டுல?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
மொய் எழுதுனேல்ல?
அதெல்லாம் வீட்டுக்காரி பாத்துக்கிடுவா.
அவ கறிக்கடைக்கார கூட பேசிக்கிட்டு இருந்தாளப்பா.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளோ?
இடத்த போடுறா, இடத்த போடுறா.
என்ன சிங்காரம், ரம்மியா மங்காத்தாவா?
ரம்மியா யாரா வச்சு ராவெல்லாம் இழுத்துக்கிட்டு இருப்பா? மங்காத்தாவை போடு, மல்லாக்க போட்டு அடிச்சிட்டு போறோம்.
அடிச்சு பாரு. பந்தயம் எவ்வளவு வச்சுக்கலாம்?
எவ்வளவு கவர்ல வச்சிருக்காங்களோ அவ்வளவு. மொய்ப்பணம் வருது இல்ல. இந்தா வச்சுக்க ஐநூறு.
ஐநூறு.
இந்தா இதையும் வச்சுக்க.
என்ன அஞ்சு ரூபாய் வைக்கிற?
அஞ்சு ரூபாயெல்லாம் எவன் வச்சான்னு தெரியல, நீ வச்சியா? இருறா இருறா, பாட்டி பையில இருந்து தெரியாம எடுத்துட்டு வர வேண்டாமா? இந்த ஐநூறு.
ஆயிரம்.
ஆ பண்ணிட்டா போச்சு.
கட் பண்ண.
இதெல்லாம் நாங்க பார்க்காமலே அடிப்போம்டா. எப்படி
நம்ம நம்பரு இங்க பாரு. உள்ள வெளிய உள்ள வெளிய உள்ள வெளிய உள்ள. என்ன சிங்காரம், டவுசருக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்துருச்சு. வேற எங்கிட்ட வச்சிருக்கியா?
டேய் பணியாரம், உன்கிட்ட காசு இருக்காடா?
ஒன்னாயிரம் ரூபாய் இருக்குப்பா.
ஒன்னாயிரம் ரூபாய் வச்சு கட்டணம் கக்கூஸ் கூட போக முடியாதடா.
என்ன சேலஞ்சு? அவ்வளவுதானா உன் பவரு?
ஏய், பவரை பத்திலாம் இங்கே பேசாத. மோதிரத்துன்னு முடிவு பண்ணிட்டோம்னா மச்சான் போட்ட மோதிரத்தை கலட்டி வச்சு விளையாடுவோம்ல. குடுறா, கட் பண்ணுவோம். நம்ம டெக்னிக்கை பாரு. கலக்கிட்டோம்ல, இப்ப நீ கட் பண்ணு. என்ன அஞ்சா? ஏ உள்ள, ஏ வெளிய, ஏ உள்ள, இந்த வெளிய, ஏ பைய ரெடி பண்றா, பணம் வருது.
அப்படி போடு.
ம்,
வேட்டி சட்டையை உருவுறதுக்குள்ள வெளியேறிடலாம்ப்பா.
அவன் டவுசரை கலட்டாம நான் இன்னைக்கு கிளம்ப மாட்டேன்டா.
தலை எழுத்து. மாப்பிள
யாரு? அத்தையா, வாங்க வாங்க. நம்ம பசங்க எல்லாருக்கும் டீ தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
கொஞ்சம் சூடா.
அறிவு கட்ட முண்டம் மூதேவி முட்டாள்.
அத்தை
உங்கள இல்ல மாப்பிள, கல்யாண தண்ணிக்கு மாப்பிளைய உட்கார வச்சு சீட்டாட வச்சிட்டு இருக்க பரதேசி.
நான்
மாப்பிள, பொன்னரிசி உங்களுக்காக காத்துட்டு இருக்கா, நீங்க போங்க.
அதுக்கு இல்ல அத்தை, கொஞ்சத்தை விட்டுட்டேன். இன்னும் ஒரு வாட்டி விளையாண்டோம்னா.
ஒரு தடவை சொன்னா உனக்கெல்லாம் உரைக்காத, விளக்கு மாத்தால அடிச்சாதான் தெரியும். முண்டம் முண்டம். நீங்க போங்க மாப்பிள.
வர்றேன்டா.
இடம் மாதிரி திட்டி பிடிச்சேன்.
என்னடா
சிங்காரம் எல்லாருக்கும் டீ தண்ணி கொடுக்க சொல்லிச்சேன்.
அடி செருப்பால வெட்டி பயல்களுக்கு டீ தண்ணியா? ஜமீன் வீட்டுக்குள்ள வந்து சீட்டு பாப்பா நடத்துறியா? பரதேசிகளா ஓடுங்க.